விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. வணக்கம். அரிதாக பாடப்பட்ட பிள்ளைப் பருவங்களின் வரிசையில் அடுத்து வருவது பெண்பால் Pillaitamizh பருவமான சிற்றில் இழைத்தல் எனப்படும் பருவமாகும். இலக்கண நூல்கள் காப்பு, செங்கீரை, தால், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி ஆகிய ஏழு பருவங்களுடன் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கான குழமணம் மொழிதல், ஐங்கணை கிழவனை ஆர்வமொடு நோற்றல், பனிநீர் தோய்தல், பாவையாடல், சிறுசோறு அடுதல், சிற்றில் இழைத்தல், ஊசல் ஆடல் ஆகிய பருவங்களுடன் சேர்த்து பதினான்கு பருவங்களை கூறுகின்றன. உலக வழக்கில் பெண் குழந்தைகளான சிறுமியருக்கென்று சில இனிய விளையாட்டுகள் உண்டு. அவை தமது தாய்மாரும் வயதில் பெரிய பெண்களான அக்காள்மார் மற்றும் உறவின பெண்டிர் இவர்களும் வீட்டில் குழந்தை வளர்த்தல், சமையல் செய்தல், தம் மக்களுக்கு மணம் பேசி முடித்தல் ஆகிய வாழ்வியல் தொடர்பான செயல்களைக் கண்டு தாமும் அவ்வாறு செய்ய ஆசை கொண்டு சிறு பெண் குழந்தைகளால் பாவனையாக பொய்யாக விளையாடப்படும். ஆகவே இது பொய்தல் விளையாட்டு எனக் கூறப்பட்டது. தமக்கென மணலாலும் தழைகளாலும் ஒரு சிறு வீட்டினை கட்டிக்கொண்டும் பாவைகள் எனப்படும் பொம்மைகளை குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு அவற்றை தாலாட்டியும் தூங்க வைத்தும் உணவூட்டியும் சமையல் முதலானவற்றை செய்வது போல் பாவனை செய்து கணவன் முதலானோருக்கு உணவளித்தும் தம் மக்களுக்கு திருமணம் செய்வது போல பாவைகளுக்கு மணம் பேசி முடித்தும் சிறுமிகள் விளையாடுவர். இந்த பொய்தல் விளையாட்டினுள் பாவை விளையாடல், குழமணம் மொழிதல், சிற்றில் இழைத்தல், சிறுசோறு அடுதல் ஆகிய நான்கு பருவங்களுமே அழகுற கலந்து அமைந்துள்ளதனை காணலாம். இவற்றுள் குழமணம் மொழிதல் எனும் பருவம் மட்டுமே எந்த பிள்ளைத்தமிழிலும் தனிப்படை எடுத்து பாடப்படவில்லை. சிற்றில் இழைத்தல் பருவம் என்பது சிறுமியர் வண்டல் மணலினால் ஆற்றங்கரையில் சிறிய வீடுகளைக் கட்டி விளையாடுவதனை விளக்கும். இதே பெயர் கொண்ட சிற்றில் பருவம் ஆண்பால் பிள்ளைத்தமிழில் சிறுமியர் இழைத்த சிற்றிலை சிறுவர்கள் அழிப்பதாகவும் சிறுமியர் அவ்வாறு செய்ய வேண்டாம் என அவர்களை வேண்டுவதாகவும் இருக்கும் என்று பார்த்தோம். இதனை பெண்பால் பிள்ளைத்தமிழில் சிற்றிலிழைத்தல் பருவம் அல்லது சிறுவீட்டுப் பருவம் என்றும் கூறுவார்கள். தமது தாய்மார்கள் செய்வது போல வீட்டை சுத்தம் செய்வதும் அடுப்பில் உலையேற்றி சமைப்பதும் குழந்தையை நீராட்டி அதற்கு பால் கொடுத்து உறங்க வைப்பதும் இவர்களுடைய விளையாட்டு. எதிர்காலத்தில் தாம் செய்ய வேண்டிய கடமைகளுக்காக இப்போதே தயாராகிறார்கள் போலுள்ளது. இதுவே சின்னஞ்சிறுமிகளின் மனோபாவம்.
பொங்கிப் பெருகும் தாய்மை உணர்வை இந்த சிறு வயதிலிருந்தே வெளிப்படுத்தும் குழந்தைத்தனம் நிறைந்த அழகு இதுவே. இன்றளவும் சின்னஞ்சிறுமியர் பொம்மைகளைக் கொண்டு பலவிதமான விளையாட்டுகளை விளையாடி மகிழ்வதனை காணலாம். இவை தொடர்பான நிகழ்வுகளே பெண்பால் பிள்ளைத்தமிழில் சிற்றில் இழைத்தல், சிறுசோறு சமைத்தல், பாவை விளையாடல் என்ற மூன்று பருவங்களாக பிரிக்கப்பட்டு புலவர்களின் கற்பனைக்கு ஏற்ப பாடப்பட்டுள்ளன. மிகச்சில பெண்பால் பிள்ளைத்தமிழ் நூல்களில் மட்டுமே சிற்றில் பருவம் என தனியாக ஒரு பருவத்தில் இறைவி சிறுமியாக சிற்றில் இழைக்கும் மேன்மையை போற்றி மிகவும் ரசித்தும் பக்தியில் ஆழ்ந்தும் பல நயங்களை புகுத்தியும் பாடியுள்ளதனை காணலாம். சேந்தன்குடி வி. நடராச கவிராயர் அவர்கள் இயற்றிய வயிரவன்கோவில் வடிவுடையம்மை பிள்ளைத்தமிழ் நூலில் ஒன்பதாம் பருவமாக நீராடலுக்கு பதிலாக சிற்றிலிழைத்தல் சிற்றில் பருவம் பத்து பாடல்களில் பாடப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்றினை பார்க்கலாம். ஒவ்வொரு உயிரும் இருந்து வாழும்படி அவை அவற்றிற்கு உரிய வகையில் வடிவுடை அம்மையாகிய பராசக்தி வீடுகளை அமைக்கும் சிறப்பை புலவர் விளக்கியுள்ளார். இது வடிவுடை அம்மை சிறுவீடு அமைப்பதனை உருவகமாக சிறுவர்களின் விளையாட்டான பொய்தல் ஆட்டு அயர்வதாக குறிப்பிடுகின்றது. எடுத்துக்காட்டாக ஒரு பாடல்: அன்னை உயிர்களுக்கு தகுதியான உடல்களை எழுவகை தாதுக்கள் எனப்படும் இரத்தம், சுக்கிலம், மூளை, தசை, எலும்பு, நரம்பு, தோல் இவற்றோடு ஐந்து வகை பௌதிகப் பொருட்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியனவற்றை பொருத்தி இணைத்து எழுபத்தி இரண்டாயிரம் எண்ணிக்கையிலான நரம்புகளையும் அதனூடே இழைத்தும் மூன்று அரை கோடி மயிர்களை வேய்ந்தும் ஒன்பது வாயில்களை அமைத்தும் இன்ன பிற செய்வித்தும் பலவிதமான வீடுகளை உயிரினங்களுக்கு சிற்றில் அமைப்பது போன்று படைக்கிறாள். அவை பழுதுபட்டு விட்டால் வேறு வீடுகளை அமைத்து கொடுக்கிறாள். இவ்வாறு பிறப்பு, இறப்பு, பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மறுபிறப்பு ஆகியனவற்றை அருமையாக எடுத்து சொல்கின்ற பாடல் இதுவாகும். எழுவகை தாதுவினொடை வகை பௌதிகமும் ஏவித்து நீடி மல்கு எழுபத்திரண்டாயிரத் தொகை நரம்பினையும் மேலுமாறுறவிசைத்து நழுவலர மூன்றரை கோடி எனுமயிர் வேய்ந்து நவவாயிலூடியற்றி நாலினொடு ஒன்பதுரள் தத்துவ பெயர் பூண்ட நற்காவல் வினையாளரை பழகுற அமைத்து மன்பதைகட்கு வாழ்வீடு பற்பல இழைத்திட்டவை பழுதுபடின் வேறும் அவ்வாறு புரி அம்மையே பரமகருணா நிலையமே. செழுநிழல் பொழில் வடுகநாத புறமேவு பறை சிறுவீடு கட்டியருளே. தேங்கமல மலர் பொலங்கொடியனைய வடிவுடையள் சிறுவீடு கட்டியருளே. செழுநிழற்பொழில் வடுகநாத புறமேவு பறை சிறுவீடு கட்டியருளே. தேங்கமல மலர் பொலங்கொடியனைய வடிவுடையள் சிறு வீடு கட்டியருளே. சிறு வீடு கட்டியருளே. மிகவும் பொருள் நிறைந்த பாடல் இது. ஆ பிரம்ம கீட்ட ஜனனி என லலிதா சஹஸ்ரநாமம் அன்னையை ஏத்துகின்றது. பிரம்மன் முதல் புழுவரை அவளால் படைக்கப்படுகின்றன என்பது இதன் பொருள். படைப்புக் கடவுளான பிரம்மனையுமே அவள்தான் படைக்கிறாளாம். படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளியும் நடைபெறும் இந்த பிரபஞ்ச பெருவிளையாட்டினை சிவபிரானின் பாதியான அன்னையே நிகழ்த்துவதாக கூறி மகிழ்கிறார் புலவர். இன்னும் இதுபோல பாடல்கள் பல உண்டு. பல பிள்ளைத்தமிழ் நூல்களிலும் காணலாம். பாடல்களை சிந்தித்து மகிழ்வோம். இதனை உங்களிடம் கொண்டு வந்தது மீனாட்சி பாலகணேஷ். எனது இளம் நண்பர் மஞ்சுநாத் வேலு உயிர்ப்பான படங்களுடன் அழகான காட்சிகளாக இதனை தொகுத்தளித்துள்ளார். திருச்சிற்றம்பலம். Namaskaram. In this series of rarely sung childhood stages, we are looking at the stage where little girls build play houses made of mud. Very few girl child related Pillaitamil texts have sung this stage as poems. We heard a poem from Vairavan Kovil Vadivudayammai Pillaitamil composed by Senthankudi Nataraja Kavirayar, who has described the goddess building little houses. These are the bodies of living beings wherein she used the flesh as cement, skin as wall, and fixes houses for the eighty-four lakh thousand living beings on this universe. When one gets destroyed, she provides another one. She is the one who constructs these houses, takes care of them, destroys them, and makes new ones too. She appoints leaders or officers to take care of her houses and decides how the people should live in their respective houses too. She creates a small worm to God Brahma, who is the god of creation. That is her play in this universe. The poet's vivid explanation as the goddess makes her house and its comparison to the mud house built by little girls takes us to the height of astonishment. Let us dwell upon these poetic exuberance and philosophy. This was brought to you by Meenakshi Balganesh. The video and visuals are arranged by my young friend Manjunath Velu. Thanks for viewing.